ஜும்மாவுக்கு நீங்க பள்ளிக்கு முன்சப்புக்கெல்லாம் போகல, கடைசியா போயிட்டு கடைசியா வாரல தான், கடைசியா போயிட்டு முதலாவது வாரது, கடைசி சப்புல இருக்கிற முதலாவது வாரம். ஏன் எங்க வெடிக்குமெண்ட் இல்ல, யாராவது ஒருத்தர் பார்சலை வச்சா அவ்வளவுதான், அவனை சந்தேகமாவே என்ன செய்ய பாக்குற. ஒரு காலத்துல இலங்கையில தீவிரவாதம் என்னத்துல பஸ்ல போனா எவன் பார்சலை தந்தாலும் பயப்படுறோமே, அந்த நிலைமை பள்ளி. எந்த பள்ளியில? ஷியா பள்ளி. சாதாரண மோல் இருக்கு, நீங்க ஃபுட் சிட்டி போயிட்டு வரீங்க சாதாரணமா, இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன மோல்கள் எல்லாம் செக்யூரிட்டி போட்டு வச்சுக்கிறான், பேக்கை செக் பண்றான். யார் உருவாக்கினது இது? சவுதி உருவாக்கி சவுதிக்கே வந்ததா? என்ன நடந்தது? ஷியாக்களை இலக்கு வைப்போம், ஷியாக்களை இலக்கு வைப்போம். யாருடைய அறிவிப்பு? ஐஎஸ்ஐஎஸ் அறிவிப்பு. ஷியாக்களை என்ன செய்வோம்? இலக்கு வைப்போம் என்பது அவர்களுடைய அறிவிப்பு. கொலை செய்யறாங்க, அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கிறாங்க, அவர்களை அழி அழிக்கிறார்கள். ஈராக்குடைய பார்லிமெண்ட்ல இந்த செய்தி பெண்கள் கத்துற காட்சியெல்லாம் நீங்க என்ன செய்யலாம், அந்த உரிமை சம்பந்தமான பேசுறதுல அழகா பார்க்கலாம். அவ்வளவுக்கான பிரச்சனை அங்க. ஷியா பள்ளிகளாக இலக்கு வைத்து இலக்கு வைத்து இலக்கு வைத்து என்ன செய்யறாங்க, அடிக்கிறாங்க. மதீனாவுக்கு வருவோம்னு அறிவிச்சுட்டாங்க. கொஞ்ச காலமா அதுல செக்யூரிட்டி, மதீனாவுக்கு வருவோம் எங்க ஷியாக்கள் இருக்கிற இடமா பார்த்து குவைட்ல ஷியா பள்ளியில வச்சாங்க. இப்படி ஷியா பள்ளிகளா என்ன செய்யறாங்க, இலக்கு வைத்து வம்சம் வைக்கிறாங்க. யார் இது? ஐஎஸ்ஐஎஸ் உடைய இந்த சிந்தனை போக்கு. சவுதி அரேபியா என்ன செய்யுதுன்னு சொன்னா, அதாவது உரிமைகள்லாம் தாண்டி அடிக்கிறவங்க பேசாம இருக்கணுமா, எல்லா ஷியா பள்ளிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்குது. எல்லா ஷியா பள்ளிகளுக்கும் பாதுகாப்பு என்ன செய்கிறது, கொடுக்கிறது. சாதாரணமாக தமிழ் மக்களுக்கு கொத்துபா நடத்தி கொண்டிருந்த பள்ளிகள் எல்லாம் பெரும் செக்யூரிட்டி போட்டு கேமரா கொண்டு போறது கூட என்னது பெரும் பிரச்சனையான ஒரு சிச்சுவேஷன் அந்த கிழக்கில் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. ஆனா என்ன குற்றச்சாட்டு? இவங்க தான் உருவாக்கினாங்களா, இவங்களதான் உருவாக்கினாங்களாம் என்று சும்மா எழுதுறது. தூரத்தில் இருக்கிற மக்களுக்கு என்ன தெரியும்? தெரியாது. இருக்கும் அப்படி என்னது சொல்ற மாதிரியான ஒரு உருவாக்க சிந்தனை என்ன செய்றாங்க, கொண்டு போய் வைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன? நீங்க உண்மை என்னன்னு எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களே, ஒன்றை நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். சிரியாவில் சிரியா ஆட்சியாளர்களுக்கு ஆட்சியாளருக்கு எதிராக மக்கள் புரட்சி ஒன்று வெடிச்சது. மக்கள் புரட்சி ஒன்று வெடித்தது. அதுல எல்லாரும் யாரு? ஷியாக்களா? எல்லாருமே சுன்னிகள், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். ஜபஹத்துன் நுஸ்ரா, அடுத்த ஜெய்ஷுல் ஹுர், ஃப்ரீ ஆர்மி, ஜபஹத்துன் நுஸ்ரா என்ற குறிப்பிட்ட அந்த பிரிவினர்களாக ஆரம்பிக்குது. ஆரம்பித்த பின்னால ஜபஹத்துன் நுஸ்ரால இருந்து பிரிஞ்சுதான், அல்லது ஜபஹத்துன் நுஸ்ராவுடைய ஆதரவு இருந்து பிரிஞ்சுதான் இவர்கள் என்ன செய்றாங்க, இந்த அதாவது ஐஎஸ்ஐஎஸ் என்ன செய்து தன்னை அறிவிக்குது. ஒரு காலத்துல அல் காய்தாக்கு பைய செஞ்சிருந்தாங்க. ஒரு காலத்துல அல் காய்தாக்கு பைய செஞ்சிருந்தாங்க. ஒரு அல் காய்தா விட்டு தன்னை என்ன செஞ்சுக்காங்க, விலக்கி கண்டாங்க. விலக்கி கொண்டு நாங்க தான் இஸ்லாமிய ஆட்சியர் அபூபக்கர் பக்தாதி ஹலீஃபான்னு அறிவிச்சாங்க. அறிவித்தவர்கள் எல்லாம் எவராலும் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, புரிஞ்சுக்கொள்ளணும். எவராலும் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. இஸ்ரவேலாலே உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, அமெரிக்காலே உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, யாரால உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. தவறாக வழிநடத்தப்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள், அவ்வளவுதான்.
தவறாக வழி நடத்தப்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள், இவ்வளவுதான். இதை அமெரிக்கா சரியா பயன்படுத்திச்சு, அவ்வளவுதான். அமெரிக்கா என்ன செஞ்சதுன்னு சொன்னா சரியாக பயன்படுத்தியது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் இன்னொரு வழிகட்ட பிரிவை பற்றி அவதானமாக இருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? ஹவாரிஜிகள். ஹவாரிஜிகள் யாரு? ஹவாரிஜிகளை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்ம ஒத்தனை பார்த்த உடனே இவன் மோசமானவன் தீர்ப்பளிக்கிற நிலைமையில ஹவாரிஜ் இருக்க மாட்டாங்க. அதான் மிக முக்கியம். ஹவாரிஜிகள் வந்து இவன் வழிகட்டவன், நம்ம சாதாரண தாடி இல்லாம ஒருத்தர் வலிச்சுட்டு வந்தாலும் என்ன மனசுக்குள்ள நினைக்கிறோம்? தாடி வளர்த்தா என்ன அப்படிதான் நினைக்கிறோம். அப்படி இருக்க மாட்டாங்க ஹவாரிஜிகள். ஹவாரிஜிகளை பாத்தீங்கன்னா நம்மளும் போய் சேருவோம்னு மாதிரி இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி இருப்பாங்க? நாங்களும் போய் சேரணும் என்ற மாதிரி இருப்பாங்க. எப்படி சொன்னாங்கடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அவர்கள் ஹுதஸா உல் அஸ்னான், இளைஞர்களாக இருப்பார்கள். சுஃபஹா உல் அஹ்லாம், மடையர்களாக இருப்பார்கள். யக்ரஊனல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவார்கள். வலா யுஜாவிசு அன் தராகிஹிம், தொண்டை குழியை தாண்டாது. தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம் வ சியாமக்கும் மஅ சியாமிஹிம், உங்களது தொழுகையை அவர்களது தொழுகையோடு ஒப்பிட்டு நாமெல்லாம் என்ன தொழுகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொள்வீர்கள். யார் சொல்லுவாங்க? நான் நீங்க அல்ல, சஹாபாக்கள். சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க? நாங்க என்ன தொழுகிறோம் அப்படின்னா என்ன? பிதஅத்து தொழுகைக்குமா சுன்னத்து தொழுகைக்குமா? சஹாபாக்கள் பிதஅத்து தொழுகையை பார்த்து என்ன தொழுகிறாங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. எதை பார்த்து சொல்லுவாங்க? குர்ஆன் சுன்னாபடி தொழுகிற தொழுகையை பார்த்து தான் இப்படி தொழுறாங்க, நாங்க இப்படி தொழலையே அப்படின்னு நினைப்பாங்க. வசியாமக்கும் அசியாமிஹிம், நோம்ப நோம்போட ஒப்பிட்டு ஆச்சரியப்பட்டுக் கொள்வார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யுஹாரிபூன அஹ்லல் இஸ்லாம், அவங்களோட யுத்தமே முஸ்லிம்களோட தான் இருக்கும். அவங்களோட யுத்தமே யாரோட இருக்கும்? முஸ்லிம்களோட தான் இருக்கும். இந்தியா நேசெல்லாம் விடுதலை செஞ்சிருவாங்க. ஜெய்தி பெண்கள் எல்லாம் கொண்டு போட்டுருவாங்க. யாரை விடுதலை செஞ்சிருவாங்க? இந்தியாவில் உள்ள நேஸ்மார்கள் கைது செய்யப்பட்டா அவர்கள் எல்லாம் அழகாக விடுதலை செய்து கொள்வார்கள். யாரை கொள்ளுவாங்க? முஸ்லிம்களை எவனா அகப்பட்டான்னு வைங்களே, அவங்களுக்கு எதிராக மரண தண்டனை. ஜோர்தான் பைலட்டை எரிப்பார்கள் அல்லது கொள்வார்கள். ஏதாவது ஒன்று. யாரெல்லாம் என்ன முஸ்லிம்கள் யாரெல்லாம் அகப்படுறாங்களோ அவங்க எல்லாம் யாரு? கொலைதான். யுஹாரிபூன அஹ்லல் இஸ்லாம், இஸ்லாமியர்களோடு போராடுவார்கள். வயதஊன அஹ்லல் அவ்சான், சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள். சிலை வணங்கிகள் என்ன செய்வார்கள்? விட்டு விடுவார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஇன் அத்ரக்துஹும் லஅக்துலன்னஹும் கத்ல ஆத், நான் அவர்களுடைய காலத்தை அடைந்தால், அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆட்சியில் இருந்தால் அவர்களை ஆது சமுதாயத்தை இறைவன் அழித்தது போல நான் அழிப்பேன். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபக்துலுஹும் ஃபஇன்ன ஃபீ கத்லிஹிம் அஜ்ரா, நீங்களும் இருந்தீங்கன்னா அவர்களை கொலை செய்யுங்கள், அவர்களை கொல்வதில் உங்களுக்கு நன்மை உண்டு என்றாங்க. ஆட்சியாளர்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு அவர்களுக்கு மரண தண்டனை கொடுங்கள், கொண்டால் உங்களுக்கு நன்மை உண்டு. இப்ப அன்புள்ள சகோதரர்களே, எப்படி இருப்பாங்க அவங்க? பார்த்தா நீங்க உங்களோட தொழுகையை குறை வச்சிருவீங்க. நோன்பு, நம்மளோட நோம்பெல்லாம் நோன்பு இல்ல, என்ன செய்யறாங்க? பாஸ்போர்ட் எல்லாம் எரித்தார்கள். உடனே எங்களை பாஸ்போர்ட் எரிச்சா இஸ்லாமிய ஆட்சி தானே, எப்படி கிறுக்குத்தனம் வந்து பாருங்க. பாஸ்போர்ட் எரிச்சா இஸ்லாமிய ஆட்சியா? ஐடென்டி கார்டு எரிச்சா இஸ்லாமிய ஆட்சியா? அது அப்படின்னா இஸ்லாமிய ஆட்சியில பாஸ்போர்ட் ஐடென்டி கார்டு இல்லையா?
மடத்தனமான பேச்சு. பாஸ்போர்ட் எல்லாம் எரிக்கிறாங்க, சுபஹானல்லாஹ் இஸ்லாமிய ஆட்சியா. பாஸ்போர்ட் எல்லாம் எரிக்கிறாங்க, சுபஹானல்லாஹ் இஸ்லாமிய ஆட்சி. கருப்பு தலப்பா போட்டிக்கிறாங்களே, நான் கருப்பு தலப்பா போட்டு எத்தனை பேரை காட்டேன்? கருப்பு தலப்பா என்ன செய்யறா போட்டிக்கிறான். பச்சை லைவான செய்தி அது. கருப்பு தலப்பா போட்ட ஒரு கூட்டம் குராசான்ல இருந்து வருமெல்லாம் இஸ்லாமிய அறிஞர்கள் மிக பலகீனம் என்று சொன்ன ஒரு செய்தி அது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை சொன்னாங்க. இப்ப மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் வந்தோன்னு சொன்னாங்க, அது முடிஞ்சோடனே இது இல்லைன்றாங்க. அங்க அல் காய்தா வந்து அதை சொன்னாங்க, அது முடிஞ்சோடனே இது இல்லைன்றாங்க. இப்ப இதுக்கு சொல்லி கண்டிக்கிறாங்க. இப்ப முடிய போத முடிஞ்ச வரும், அப்ப நம்ம நம்பிதான் இப்ப இல்லைன்றுவாங்க. அதுக்குள்ள ஆயிரம் உயிர் போயிடும், அதுல ஆயிரம் உயிர் போய்விடும். அன்புள்ள சகோதரர்களே, என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடையாளம் சொல்றாங்க. நீங்க உங்களை குறப்பட்டுக் கொள்கின்ற அளவில் அவர்களுடைய நடவடிக்கை என்ன செய்யும் இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த தோற்றத்தை காட்டி இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற பெயரில் இது நடக்கிறது. இப்போ அவர்களை பற்றிய தவறான செய்தியும் போவது உண்மை, அவர்களை பற்றி தவறான செய்தியும் போவது உண்மை. அதே போல உண்மையான ஒரு நிலவரம் எப்படி என்ன செய்கிறது போய்கொண்டிருக்கிறது. இது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாமிய ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி அவங்களுடைய நோக்கத்துல தவறு கிடையாது. இஸ்லாமிய ஆட்சி செய்ய நோக்கத்துல மார்க்க வழிகட்ட குணம், மார்க்க அறிவில்லாத குணம். இது எப்ப உண்டாகுது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பிரச்சனை பட்டுக் கொண்டாங்களே, அப்போ ஒரு கூட்டம் வெளியாகினாங்களே, வெளியாயிட்டு போனாங்க. வெளியாகி போய் அவங்க செய்ததெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமிய ஆட்சி அமைச்சு அதான் சொல்லி ஹலீஃபா அறிவிச்சு தொழுதார்கள். அவர்களோட அலி ரலியல்லாஹு யுத்தம் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் இவர்களைத்தான் சொன்னார்கள் என்று யுத்தம் செய்தார்கள். ஹவாரிஜிகளை கொண்டார்கள். ஆனா தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, சிறந்த மக்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அடையாளப்படுத்தினாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் அவர்கள் நடக்கிற விஷயம். இப்ப உள்ளுக்கு என்ன நடக்குது என்று சொன்னா, பிரிஞ்சிட்டாங்களே. சிரியால எந்த புரட்சி வளர்ந்து கொண்டிருந்ததோ அவங்கள புடிச்சு புடிச்சு மரண தண்டனை கொடுக்குறான் ஐஎஸ்ஐஎஸ். யாருக்கு மரண தண்டனை? ஜபஹத்துன் நுஸ்ரால நாலு பேர் அம்புட்டாண்டா மரண தண்டனை. ஏன்? அபூபக்கர் அல் பக்தாதிக்கு பையச் செய்யல, ஹலீஃபாவா இல்லையா? ஹலீஃபாக்கு எதிராக கிளம்பினா என்ன செய்யணும்? மரண தண்டனை. ஃப்ரீ ஆமி இருக்குதே, அவன் நாலு பேரை பிடிச்சா மரண தண்டனை. இப்ப சிரியா புரட்சி அங்க போறதா இப்ப இங்க போறதா? கச்சிதமா அழகா இந்த ஹவாரிஜ் கொள்கையை பயன்படுத்தி உள்ளுக்கு போட்டாங்க. அன்புள்ள சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய சமுதாயத்தில் எத்தனை வழிகட்ட பிரிவுகள் இருந்தாலும் சரி, அவர்கள் குஃப்ரியத்தான பிரிவுகளாக இருந்தாலும் சரி, வன்முறை அடிதடி என்று பயன்படுத்தப்பட்டால் அது ஹவாரிஜிகளுடைய அணுகுமுறைதான். அது ஹவாரிஜிகளுடைய அணுகுமுறைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்கள் மட்டும்தான் அந்த விஷயத்துல கையடிக்கணும். யாரு? ஆட்சியாளர்கள், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இருந்தாங்கன்னு வைங்களே, அவர்கள் தான் அதுல அந்த ஆக்ஷன்ல இறங்கணுமே ஒழிய மற்றபடி அது பிரச்சாரமாக மட்டும்தான் என்ன செய்யணும், இருக்கணும். இது பிழை, இது தவறு, இது வழிகேடு, இது குபுர் என்ற பிரச்சாரமாக இருக்கணுமே தவிர கை வைத்தீர்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஒரு ஹுரூஜியத்துக்கான ஒரு அடையாளமாக என்ன செய்யும் போகும். முஸ்லிம்களுக்குள்ள முஸ்லிம்கள் இந்த மாதிரி அடந்துடுறத முதல் வேலையை செஞ்சவங்க யாரு? இந்த ஹவாரிஜிகள் தான். முதல் வேலையை செய்தவர்கள் ஹவாரிஜிகள். முஸ்லிம்களை முஸ்லிம்களை புட்டுச்சட்டை செய்தாங்க, மரண தண்டனை போடுறாங்க. இதை நம்பி சவுதி இருந்து நிறைய இளைஞர்கள் அங்க போறாங்க. எங்க அங்க போறாங்க? ஈராக்ல அந்த ஐஎஸ்ஐஎஸ் இடத்துக்கு போறாங்க. சவுதியில நிறைய இளைஞர்கள் அங்க போய் சேர்றாங்க. இப்ப சவுதியில இளைஞர்கள் போய் சேர்ந்திக்கிறாங்களா, அதை ஹைலைட் பண்ணி பண்ணி இப்ப யார் உருவாக்கினா? இவர்கள் தான் உருவாக்கினாங்க. என்னது பேரை போட்டிருப்பதை நீங்க என்ன செய்யணும், பார்க்கணும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அங்கே நடந்து கொண்டிருப்பது இருக்கிறதே உணர்ச்சி வசப்பட்ட இந்த இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சி தான் கொள்கை என்று சொல்லி பிரச்சாரம் செய்தவர்களால் உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்களுடைய தொகுப்பு அது. இளைஞர்களுடைய தொகுப்பு வேற எவராலும் உருவாக்கப்படல. அதை அமெரிக்கா பயன்படுத்துது. இப்ப விட்டா தான் நல்லது, இப்ப விடுவதுதான் நமக்கு நல்லது. யாருக்கு? அமெரிக்காவுக்கு. ஏன் அமெரிக்கா இறங்கவில்லை? இங்க அவன் பெரிய அரசியலே செய்யறான், அதுல அமைதியா இருந்துட்டு இருக்கிறான். அமைதியா இருந்தா என்ன நடக்கும்? யார் வெட்டிக்கொள்றது? அமெரிக்கன் ஐஎஸ்ஐஎஸ்மா? முஸ்லீம்களுக்குள்ள முஸ்லீம்கள் தான் சண்டை பிடிச்சி இவன் அவனுக்கு காட்டி அவன் இவனுக்கு காட்டி மரண தண்டனை எல்லாம் முடிஞ்சு இவங்களே காலியான பிறகு அவன் இறங்குவான். அதுக்கு பிறகு அவர் என்ன செய்வாரு? இறங்குவார். இதுதான் அங்கே நடக்கிறதே தவிர மற்றபடி அங்கே பெரிய அளவில் என்னது இவர்கள் திட்டமிட்டு இவர்கள் போடுறதோ அல்லது இஸ்ரேல்காரன் உருவாக்கி விட்டேன் என்று பொச்செல்லாம் காட்டி பொய் சொல்லுவதோ இதெல்லாம் பொய்யான செய்திகள் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நாங்க சொன்னா இன்னொரு விஷயம் சொல்வார்கள், இவர்கள் செய்தி எடுக்கிறது எதுல என்ன, இந்த பிபிசி, அல் ஜசீரா, சிஎன்என் இதுல தான் எடுக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன வகையா வருது செய்தி? இவர்களுக்கெல்லாம் வேற இடத்துல ஒரு சேனல் வச்சு வகையா வருது, அல்லது கள நிறுவத்துல போய் ஆய்வு செஞ்சுட்டு வராங்களா? எதுவும் இல்லை. அதே இடத்துல இருந்து கொப்பி அடிச்சு எது ஆதரவோ அதை எழுதுவது. இதை தவிர வேற எதுவுமே கிடையாது என்பது உறுதியாக மனதில் என்ன செய்ய வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும். ஷியா கொள்கைக்கான பிரச்சாரமும் குர்ஆன் சுன்னாவுக்கு எதிரான பிரச்சாரம், இது அந்த மாதிரி கொள்கை தௌஹீத்வாதிகள் என்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எதிரான பிரச்சாரமும் தான் இங்கே என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் அது என்ன அப்படி என்று சொன்னால், நம்ம எப்பயும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இலக்கு வச்சு, உதாரணமாக இப்ப சவுதி அரேபியா இருக்குது, இன்னும் உள்ள ஒவ்வொரு பகுதியில் ஆட்சியாளர் துபாய், இந்த கத்தார், குவைத்து, எகிப்து, இந்த மாதிரி ஆட்சியாளர் இருக்கிறாங்களே, இந்த ஆட்சியாளர்லாம் பத்தி ஒரு என்ன பேசுவாங்கன்னா, இதுல இஸ்லாமிய ஆட்சியா, இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியா, ஏன் அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, துபாயில சாராயம் கொடுக்கப்படுது, அதனால அது இஸ்லாமிய ஆட்சி இல்லை. சரி, ஓகே. கோயில் கட்டினா இஸ்லாமிய ஆட்சி, அது பிரச்சனை இல்லை. சாராயம் கொடுத்தா இஸ்லாமிய ஆட்சி இல்ல, கோயில் கட்டினா என்னது இஸ்லாமிய ஆட்சி, பாத்துக்கங்க அப்ப நிலைமை. அப்ப இந்த மாதிரி என்னது கொடுக்குது. சவுதி அரேபியா ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறது, சரி. இது எவ்வளவு இரட்டை நிலை என்று பாருங்க, இது எப்படிப்பட்ட இரட்டை நிலை என்று பாருங்க. இந்த விஷயத்தை நீங்க அடிமனதில் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இஸ்லாமிய ஆட்சி முழுமையாக நடக்கிறது என்று சொல்லல நாங்க. ஆனா இதெல்லாம் இங்கெல்லாம் ஒரு இஸ்லாமிய ஆட்சி, முஸ்லீம் ஆட்சி நடக்கிறது என்று சொல்றதுக்கு முரண் இல்லை, சொல்ல வேண்டும், அதை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக சொல்றேன். உஸ்மானிய கிலாஃபத் என்ன உஸ்மானிய கிலாபத். உஸ்மானிய கிலாபத் என்ன செஞ்சேன்னு உலகம் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கபர் கட்டினதான் வேலை. நல்ல அபிவிருத்திகள் எப்படி உலக டெவலப்மெண்ட் செஞ்சாங்களோ அடுத்தெல்லாம் என்ன வேலை? சவுதி அரேபியா ஃபுல்லா கபர் கட்டினது. ஹதீஜா எல்லாம் ஒரு கபரு, ஆமினாவுக்கு ஒரு கபரு, எல்லாரும் கபரு விளங்கிட்டானே. ஜைத் இப்னு கத்தாபுக்கு ஒரு கபரு. இதுதான் அவங்களுடைய அவங்க செஞ்ச வேலை. இத்தனை சிறுக்கும் செய்தார்கள். ஆடம்பர வாழ்க்கை என்று சொன்ன அப்படி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை. முஸ்லிம் அறிஞர்கள் எதிர்த்து பேசினா கொன்றார்கள். மக்கா மதீனான்னு பார்க்காம அநியாயம் செஞ்சாங்க. இவ்வளவு செய்தார்களா இல்லையா? ஆனா அதுக்கு என்ன பேச்சு? எல்லாராலும் உஸ்மானிய கிலாஃபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வீழ்ந்தது. அட அதுக்கு இஸ்லாமிய கிலாஃபத்னு சொல்ல இயலுமாடா? அதுக்கு இஸ்லாமிய ஆட்சி. இந்தியாவில் முஸ்லிம்கள் எத்தனை வருஷம் ஆண்டார்கள்? எண்ணூறு வருடம். முகலாயர்கள் முன்னூறு வருடம். இந்தியாவில் முஸ்லிம்கள் எண்ணூறு வருடம் ஆண்ட அந்த மறுமலர்ச்சியான ஆட்சி காலம் எல்லாம் இறந்த காலத்தை பத்தி நல்லா வாய்ந்தாங்க. தர்கா கட்டினாங்க. ஷாஜகான் வைஃப் விலகிற வைஃபுக்கு என்ன தர்கா பெரிய மாளிகை கட்டினாங்களா இல்லையா? அப்படி கட்டினத்தையே உலக அதிசயங்கள் உண்டு தாஜ்மஹால் எழுதுறாங்க. அதை கூட என்ன சொல்றாங்க தெரியுமா இவர்கள்? இஸ்லாமிய ஆட்சி எத்தனை வருடம்? எண்ணூறு வருடம். முகலாயர்களுடைய முன்னூறு வருட ஆட்சி நடந்தது. குட்டி குட்டி ஃபாத்திமி அந்த ஆட்சியெல்லாம் நடந்தது. இதுக்கெல்லாம் சிட் இஸ்லாமிய சிற்றரசு. அப்பாசிய கிலாபத் உமையா கலீஃபாக்களை புடிச்சு புடிச்சு கொண்டார்களே. ஸ்பெயின்ல ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் யார்? உமையா ஆட்சியாளர்கள். ஸ்பெயின்ல ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் உமையா ஆட்சியாளர்கள். அவர்களுடைய வீழ்ச்சிக்கு அங்க போக இயலாது. அப்பாஸ் அப்பாசிய ஆட்சியாளர்களுக்கு என்றாக எல்லாம் இருந்தது. என்றாக எல்லாம் இருந்ததுக்கு என்ன செஞ்சாங்கன்னா கிறிஸ்தவர்களை தூண்டி விட்டு முஸ்லிம்களை கொண்டாங்க ஸ்பெயின்ல. ஸ்பெயினுடைய வீழ்ச்சிக்கு முதல் காரணமே அப்பாசிய கிலாபத். என்ன சொல்றாங்க? அப்பாசிய கிலாபத் சொல்றாங்களா இல்லையா? அட இதையெல்லாம் உனக்கு இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்ல இருந்தா சவுதியை உனக்கு இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லி போறது உனக்கு என்ன இருக்குது? ஒன்றில் ரெண்டே இல்லை என்று இஸ்லாமிய ஆட்சியே நடக்கவில்லை, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லாம அப்பாசிய கிலாபத், உஸ்மானிய கிலாபத், முகலாயர்களுடைய ஆட்சி, இந்திய மன்னர்களுடைய இஸ்லாமிய ஆட்சி எல்லாம் சொன்ன உனக்கு சவுதியில ஒரு இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்றதுக்கு என்ன வருது? தௌஹீத். விளங்கிட்டா? பிரச்சனை என்ன தெரியுமா? அங்க வந்து தௌஹீத் ஒத்தனுக்கு சிறுக்கு செய்யலாம் இருக்கு பாருங்க. ஒரு ரூம்ல வந்து சாதாரண சிலையை வச்சு வணங்கலாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியா என்ற வெறுப்பு. மனித உரிமை கொடுக்கணுமா? கோயில் அவன் வணங்கணும், சேர்ச்ல இவன் வணங்கணும், யூதன் அங்க வணங்கணும், விகாரைகள் வணங்கணும், நான் இஸ்லாமிய ஆட்சி என்று லேபிள் போட்டுக்கிட்டு இருக்கணும். இதுதான் மக்கள் எல்லாம் வாழக்கூடிய பல உரிமை கொண்ட இஸ்லாமிய ஆட்சி. இதுதான் இதுதான் சகோதரர்களை பிரச்சனை என்னத்தை புரிஞ்சு கொள்ளணும். இதுதான். அதாவது ஐந்து லட்சம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்னு இருக்கக்கூடிய ஈரானில யூதர்களுக்கு வணக்கஸ்தலம் இருக்குது, சுன்னிகளுக்கு பள்ளி இல்லை. அது இஸ்லாமிய ஆட்சி. எது? அது இஸ்லாமிய. அப்ப என்ன எதிர்பார்ப்பு, என்ன இந்த மக்களுக்கு நம்ம சொல்ல போறோம், என்ன செய்தி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று பார்க்கணுமா இல்லையா? இதுதான் பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சிறுக்கு இருந்தாலும் என்ன இது இருந்தாலும், அதாவது ஷியாக்களை நாம் வரவழைக்க போகிறோம் என்று பகிரங்கமாக முர்சி அறிவிச்சாரு.
இப்ப இருக்கிறவரோட முர்சி நல்லவரா கெட்டவரா நான் பேச வரல. ஆனா அப்ப அறிவிச்சாரு, அதுக்காக வேண்டிய அந்த ஆட்சி காலியாயிடுச்சு, அதுக்காக வேண்டிய ஆட்சி காலியாகிச்சு. அதை பத்தி எந்த எதிர்ப்பும் இல்லை, அதை பத்தி எந்த எதிர்ப்பும் இல்லை என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இங்க நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உஸ்மானிய கிலாபத்துக்கு இஸ்லாமிய ஆட்சி உனக்கு சொல்ல முடியும் என்றால், அப்பாசிய கிலாபத்துக்கு இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்ல முடியும் என்றால், எல்லாம் மன்னராட்சி தானே, எல்லாம் கலீஃபாவா, மகண்ட மகன் மகண்ட மகன் மகண்ட மகன், அதானே எல்லாம் மன்னராட்சி, டோட்டலா மன்னராட்சி, மக்களால தேர்வல்ல, கொன்று கொன்று மக்களை மன்னராட்சி. ஆட்சின்னா அப்படிதான் இருக்கும். இஸ்லாம் இல்லைன்றவங்க ஆட்சி என்ன அந்த இயல்பு தான் இருக்கும். அதையெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்ல முடிகிறது. எதை சொல்ல முடியவில்லை? இதை சொல்ல விருப்பம் இல்லை, இதை சொல்ல விருப்பம் இல்லை. இது வந்து சூதி ஆட்சி, வஹாபிகள ஆட்சி அப்படி என்ற அந்த வார்த்தை பிரயோகத்தை எத்தடிச்சு என்ன செய்யறா போடுறாங்க. இப்ப புதுசா இலங்கையில ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சுட்டு வராங்க, சலஃபியத்துல் ஜிஹாதியாவா. சலஃபியத்துல் ஜிஹாதியா அப்படின்னா ஜிஹாதிய சலஃப் அமைப்பு அப்படி என்ன செய்யறாங்க, பிரச்சாரங்கள் செய்து வருவதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் நம்ம கண்டுகொள்ளாம நம்மளோட பாட்டை நம்ம பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பேர்ல அமைதியா இருந்தோம் வைங்க, எல்லாம் வளர்த்தக்கப்படும். அநியாயமாக இளைஞர்கள் என்ன செய்வார்கள், அதாவது பழி போவார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஆட்சியில் கொண்ட அந்த மோகம், இஸ்லாமிய ஆட்சி என்ற பேரில் விளக்கம் இல்லாமல் தூரப்பார்வை என்ற பேரில் கொண்ட அந்த மோகம் என்ன செய்தது என்று சொன்னால், ஷியாக்களுடைய ஆட்சியையும் ஷியாக்களையும் ஆதரவிக்க வைக்கிறது. யாரெல்லாம் வந்து தௌஹீத் என்ற பேரில் எது எந்த ஆட்சியெல்லாம் உண்டாகிச்சோ அதையெல்லாம் எதிர்க்க வைக்கிறது, அதையெல்லாம் எதிர்க்க வைக்கிறது. இதுதான் நிலவரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கை இந்த சப்ஜெக்டை வைத்து, அதாவது ஹவாரி இந்த இந்த I S I S என்ற அந்த பிரச்சாரத்தை வைத்து இந்த மாதிரி நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய கிலாஃபத் என்பதை பொறுத்த வரைக்கும் திறந்த முறையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் சதகூனு கிலாஃபத்துன் அலா மின்ஹாஜுன் நுபுவா, நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாஃபத் ஏற்படும். எப்படி? நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாஃபத் ஏற்படும். கிலாஃபத்துன் நுபுவா ஸலாசூன சனா, நபித்துவத்தின் அடிப்படையில் ஏற்படுகின்ற கிலாஃபத் முப்பது வருடங்கள் இருக்கும் அப்படின்னாங்க. அப்ப ஹிஜ்ரி நாற்பதாவது வருடம் அலி ரலியல்லாஹு மரணிக்கிறாங்கடா, ரசூலுல்லாஹ் பத்தாவது வருடம் மரணிச்சாங்கடா, பத்தை விட்டா எத்தனை? முப்பது. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு நபித்துவத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்தவர்கள் யாரு? இந்த நான்கு பேர். அடுத்தது யாரு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சும்ம தகூனு முல்கன், பின்னர் மன்னராட்சியாக மாறும். மன்னராட்சியில முதல் மன்னர் யாரு? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மன்னராட்சியா மாறினா அவருக்கு பின்னால யஸீது, யஸீதுக்கு பின்னால முஆவியா, அவருடைய மகன் முஆவியா, அதுக்கு பிறகு என்ன மர்வான் இப்னுல் ஹக்கம், அதுக்கு பின்னால் அப்துல் மலிக் இப்னு மர்வான், அப்புறம் வலீத் இப்னு அப்துல் மலிக், அப்படி என்ன செய்து மன்னராட்சியா என்ன செய்து போகுது. அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க?
லா லா யஸாலு லா யஸாலு ஹாதா தீனு காயிமன் ஹத்தா யம்திய ஃபீஹிம் இஸ்னா அஷர கலீஃபா. பன்னிரண்டு கலீஃபாக்கள் போகின்ற வரைக்கும் எனது அதாவது உம்மத்தில் இஸ்லாம் உறுதியாக இருந்து கொண்டே இருக்கும். பன்னிரண்டு கலீஃபாக்கள் போகும் வரைக்கும். அப்ப மன்னராட்சியை ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க அந்த இடத்துல? கலீஃபா தான் என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப அன்புள்ள சகோதரர்களை, இதெல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, சும்ம தகூனு முல்கன் ஜபரூதன், அதாவது ஜபரூத் அடக்கி ஆளக்கூடிய ஒரு ஆட்சியாக அது மாறும். சும்ம தகூனு முல்கன் ஆப்தன், அதாவது கலட்ட முடியாத ஆட்சியாக பின்னர் மாறும். அப்படி ஒரு ஆட்சியாக அது என்ன செய்ய நிற்கும். பின்னர் சும்ம தகூனு ஹிலாஃபத்துன் அலா மின்ஹாஜுன் நுபுவா, பின்னர் நபித்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஹிலாஃபத் ஏற்படும். நல்லா புரிஞ்சுங்க, இஸ்லாமிய ஹிலாஃபத் கடைசியாக ஏற்படும் எப்படி? நபித்துவத்தின் அடிப்படையில் ஹிலாஃபத் ஏற்படும். இது ரசூலுல்லாஹியோட ஹதீஸ். முதலாவது நபித்துவத்தின் அடிப்படையில் ஹிலாஃபத் ஏற்படும். இறுதியில வரக்கூடிய நல்ல ஹிலாஃபத் எப்படி வரும்? நபித்துவத்தின் அடிப்படையில் வரும். நபித்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய எந்த ஹிலாஃபத்தும் வாள் தூக்காது. எந்த ஹிலாஃபத்தும் வாள் தூக்காது, ஆயுதம் தூக்காது. ஆட்சியாளர் மக்களுக்காக சாவாரே தவிர ஆட்சியாளருக்காக மக்கள் சாக மாட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள்? கொல்லப்பட்டார்கள். யாருக்காக வேண்டி? மக்கள் ஒரு ரத்தம் என்ன செய்யக்கூடாது, சிந்தக்கூடாது என்பதற்காக கொல்லப்பட்டார்கள். எனவே இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த I S I S என்ற ஆட்சி என்ற பெயர்ல உருவாக்கப்பட்டது எப்படி ஏற்படுகிறது? ஆயுத முனையில, ஆயுத முனையில பையச்செயலா கொல்லப்படுவா என்ற பெயர்ல ஏற்படுறது. நபித்துவத்தின் அடிப்படையில் ஒரு நாள் அந்த கிலாபத் ஏற்படாது. நல்ல முறையில புரிஞ்சுக்கங்க, நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாபத்து மட்டுமல்ல ஆட்சி. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா யார் வந்தாலும் கட்டுப்படணும். ஆனால் நபித்துவத்தின் அடிப்படையில் ஒரு கிலாபத்தை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஆயுத முனையில வராது. மன்னர் ஆட்சி ஆயுத முனையில வரும், அடக்குமுறை ஆட்சி ஆயுத முனையில வரும். நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாபத் மக்கள் தேர்வால மட்டும்தான் வரும். யாரால மட்டும் வரும்? மக்கள் தேர்வால மட்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாபத் ஏற்படும். பின்னர் ரெண்டு மூணு ஆட்சியை சொல்லிட்டு மறுபடி நபித்துவத்தின் அடிப்படையில் கிலாபத் ஏற்படும். கிலாபத் நபித்துவத்தின் அடிப்படையில் ஏற்படும் என்றா மக்கள்ல முக்கியஸ்தர்களுடைய மசூராவின் பேரில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். அந்த ஒருவருக்கு உலகத்திலே உள்ள அல்லது அந்த பிரதேசத்தில் மிக முக்கியமான நபர்கள் பையத்து செய்வார்கள். அந்த அடிப்படையில் ஒரு நல்ல கிலாபத் என்ன செய்யும், ஏற்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது அல்லாமல் ஆயுத முனையில எவர் ஏற்படுத்தினாலும் அது நபித்துவத்தின் அடிப்படையில் ஒரு கிலாபத்தாக என்னது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அநியாயமாக பல இளைஞர்கள் செல்ல இருக்கிறார்கள். நானும் போக இருக்கிறேன்னு சொல்றாங்க, நானும் போக இருக்கிறேன் என்று பல இளைஞர்கள் என்ன செய்றாங்க, சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள அன்புள்ள சகோதரர்களே, இவர்களுக்கு நம்ம தெளிவு கொடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. நாளை நமது பிள்ளைகளாக இருக்கலாம், நாளை நமக்கு தெரியாம நமது பிள்ளைகளாக இருக்கலாம். துபாய் போறேன்ட்டு போறாங்க, அங்க போறேன்ட்டு போறாங்க, இங்க போறேன்ட்டு போறாங்க, பார்த்தா அங்க இந்த மாதிரி ஒரு நிலவரம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நீ போகாத ஏண்ட புள்ள இறக்கமாயிரு என்று சொல்லி சரி வர, அவனுக்கு வேற ஊட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஆட்சி பேசி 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 வேறு ஊட்டப்பட்டிருக்கிறது. அவனுக்கு இதை சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல கிலாபத் தொண்டு இப்ப ஏற்பட்டிருக்கிற மன்னராட்சிக்கு பின்னால, எல்லா இடத்துலயும் மன்னராட்சி தானே, இந்த மன்னராட்சிக்கு பின்னால ஒரு நல்ல கிலாபத் ஏற்படும் என்றா அது நபித்துவத்தின் அடிப்படையில் தான் ஏற்படும். நபித்துவத்தின் அடிப்படையில் நாலு பேர் ஆட்சி செஞ்சாங்க. யார் யாரு? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி. ஆயுத முனையில வரல அவங்க. அவங்க யாரும் என்ன செய்யல, ஆயுத முனையில் வரவில்லை. மக்கள் தேர்வில் தான் என்ன செய்தார்கள், அவர்கள் வந்தார்கள் என்ற செய்தியை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எடுத்து வைக்க வேண்டும். மக்கள் தேர்வில் வரணும் என்றால் நாங்கள் இன்னும் அதுக்கு அருகில் இல்லை என்று அர்த்தம். இன்னும் முஸ்லிம்கள் அந்த பக்குவத்தில் என்னது இல்லை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தின் அடிப்படையில் தான் சரியான கிலாபத் கடைசியில வரும் என்று சொன்னார்கள். மன்னராட்சிக்கு பிறகு, மன்னராட்சி இப்ப நடந்து கொண்டிருக்குது, திருப்பி ஒரு நல்ல கிலாபத் ஆயுத முனையில என்ன செய்யாது, வராது, நபித்துவத்தின் அடிப்படையில் வரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடிப்படையே எங்களுக்கு சொல்லுது, இது பொய் என்று சொல்லுகிறது. இதை புரிஞ்சுக்கொள்ளணும். அதை விட்டு போட்டு கருப்பு கொடியை எடுத்து விட்டு வந்தால் அப்படின்னா சரியாயிருமா? அன்புள்ள சகோதரர்களே, கருப்பு கொடி எடுத்துட்டு வந்தா ஹதீஸை தெரிஞ்சு அஞ்சு பேர் கருப்பு கொடி எடுத்து வந்துருவான். அப்ப அதுக்காக வேண்டி ஹக்கு நடத்துவ. கருப்பு கொடி அடையாளமா ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, ஹக்குக்கு அடையாளமா சொல்லல. கருப்பு தலப்பாக அணிந்தவர்கள், கருப்பு கொடி எடுத்தவர்கள் எல்லாம் என்னது, இந்த மாதிரியான செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே ஊட்டி தவறாக இளைஞர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். பலர் இந்த மாதிரி போகின்ற நிலைமை உருவாகுவதற்கு முன்னால முதலாவது ஆட்சி பேசுறதை கொஞ்சம் நிறுத்துங்க. நிறுத்திட்டு இளைஞர்களுக்கு கொஞ்சம் மார்க்கத்தை கொடுங்க, அகீதாவை கொடுங்கள், குர்ஆனை கொடுங்கள், சுன்னாவை கொடுங்கள். அல்லாஹ் ரசூலுடைய மார்க் வார்த்தைக்கு மேலால் எந்த ஒரு அறிஞருடைய எந்த ஒரு நபித்தோருடைய வார்த்தையும் மார்க்கம் அல்ல என்ற செய்தி அவர்களுக்கு என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள். அதுல வளர்க்கப்பட்டால் எந்த ஜமாத்து கொள்கையோ, எந்த அறிஞருடைய கொள்கையோ, எந்த நபித்தோழருடைய தனிப்பட்ட கருத்துக்களோ மார்க்கம் அல்ல என்ற சிந்தனையில வளர்க்கப்பட்ட ஒரு ஜமாத்துக்குள்ள பூந்து இப்படி வழிகட்டு போக மாட்டார்கள். அதன் காரணமாக தான் கொல்லப்பட்டு நினைக்கிறான். நம்பிட்டாங்க அவர்களை. ஐஎஸ்ஐஎஸ் வந்து என்னது நம்மளை வழி நடத்தி போகிறது என்று நம்பித்தான் போய் சேர்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, மக்கள்கிட்ட இந்த உண்மையை நம்ம கொண்டு போய் எத்தி வைக்க வேண்டும். இல்லை என்றால் நமது இளைஞர்கள் பலியாக வாய்ப்புண்டு. எல்லாம் பேஸ்புக்ல தான் இருக்கிறாங்க, எல்லாம் பேஸ்புக்ல இருக்கிறார்கள். இருந்து மட்டுமல்ல, அதுக்குள்ள பல குழுக்கள் என்ன செய்கிறது, இளைஞர் குழுக்கள் அதாவது நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறது, வழி தேடி கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த மார்க்க செய்திகளை எடுத்து வைக்க வேண்டும். முதலாவது இந்த இஸ்லாமிய கிலாபத் தான் ஒரு ஒரு இளைஞருடைய ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் என்ற தவறான சித்தாந்தங்களை பிரச்சாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் முதலாவது நிறுத்திட்டு அவனுக்கு அக்கீதாவை சொல்லிக் கொடுத்து, தொழுகையை சொல்லிக் கொடுத்து, சுன்னாவை சொல்லிக் கொடுத்து, அகலாக்கான வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை என்ன செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். இந்த மாதிரியான சித்தாந்தங்களை எல்லாம், அரசியல்களை எல்லாம் இஸ்லாமிய தினத்தை தினப்பத்திரிகை என்ற பேர்ல எழுதி அவனை வாசிக்க வச்சு அவன் அங்க போய் என்ன செய்யறான், சேர்ந்து கொண்டிருப்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயங்களை ஹூதியுடைய அந்த பிரச்சனை, ஐஎஸ்ஐஎஸ் உடைய அந்த பிரச்சனை, இஸ்லாமிய ஆட்சி என்ற பெயரில் போலியாக பரத்தப்படுகின்ற அந்த செய்திகளுடைய பிரச்சனை சம்பந்தமான ஒரு தெளிவான பார்வை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இளைஞர்களுக்கும் அது சொல்லப்பட வேண்டும் என்ற செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி.